முடிவு வரைக்கும் பொறுமையுடன் கேட்க வேண்டும். முதல் இருந்து கேட்டு நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். நான் சொல்வது போல இந்த பதிவை கேட்டு முடித்து செய்துவிட்டு கொமான் மூலம் உனது ஒரே ஒரு பிரச்சனையை, அது என்ன பிரச்சனையாலும் சரி, அதுவானால் உனது திருமணத்தில், உனது கல்யாண வாழ்க்கையில் கண் பிரச்சனையா, கணவன் மனைவிக்கிடையில் சண்டையா, எல்லாட்டில் பிரிவா, குழந்தை பாக்கியம் இன்மையா, எல்லாவிடில் திருமணமே நடக்காமல் தடைப்பட்டு தடைப்பட்டோ, இல்லாட்டி திருமணமே எந்த விதத்திலும் கைகூடி வரவில்லையா, எதுவாகிலும் சரி, உனது பிரச்சனை, உனது சண்டையா, நிம்மதி இல்லையா, பணத்தடையா, கடன் தொல்லையா, கடன் வாங்கியவர்கள் உன்னிடம் ஏமாற்றுகிறார்களா, தரவில்லையா, உனது பிரச்சனை எதுவானாலும் சரி, மனக்குழப்பமா, காதல் தோல்வியா,